ஒரு 50-100 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் யாருமே வீட்டுல டாய்லெட் வச்சு கட்ட மாட்டாங்க சார். கழிவறைகளே இருக்காது. மனிதர்கள் வெளியே தான் அசுத்தப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. மேற்கு வங்காளத்துல இது ரொம்ப அதிகமாக இருந்த தருணம். மனிதர்களினுடைய மலங்கள் எல்லாம் சாலைகள்ல அசுத்தமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல துப்புரவு தொழிலாளர்கள் இதற்கென்றே அந்த மலங்களை அப்புறப்படுத்துவதற்காகவே, அசுத்தத்தை சுத்தம் செய்வதற்காகவே துப்புரவு தொழிலாளர்கள் இருந்தாங்க. ஒரு வயதான பெண்மணி இந்த சாலையில் இருக்கக்கூடிய மனிதர்களினுடைய அசுத்தங்கள் மேல சாம்பலை போட்டு அதை வாரி கூடையில் சுமந்து செல்றாங்க. அந்த அசுத்தங்கள் எல்லாம் அவங்களுடைய தலையில விளைந்து அவர்களுடைய முகத்துல வழியுது. அந்த பக்கமா சிறுவர்கள் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு 5-6 சிறுவர்கள் விளையாடிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சிறுவன் இந்த காட்சியை பார்த்துட்டு ஓடி வந்து அந்த அம்மாவினுடைய கால்ல விழுந்து, என் நான் வணங்கக்கூடிய காளி நீன்னு வணங்குறார். இந்த அம்மா அதிர்ச்சி ஆறாங்க. அந்த சிறுவர்கள்லாம் வந்து இவனை தூக்கிட்டு போறாங்க. யாராவது மனிதனுடைய மலத்தை அள்ளக்கூடிய பெண்மணியின் காலில் விழுவாங்களா, உனக்கு அறிவு இருக்கான்னு அந்த பையனை திட்டுறாங்க. அந்த பையன் சொல்றான், ஒரு குழந்தையினுடைய அசுத்தத்தை சுத்தம் செய்பவள் தாய் என்றால் இவர்கள் இந்த சமூகத்தின் அசுத்தத்தை எல்லாம் சுத்தம் செய்கிறாள், இவள் தானே இந்த சமூகத்தை காக்கக்கூடிய தாயின்னு அந்த சிறுவன் வணங்கிய அந்த சிறுவன் தான் பிற்காலத்தில் உலகத்துக்கெல்லாம் நன்னெறி செய்த விவேகானந்தராக மாறினார். கீழானவர்கள் என்று நினைப்பவர்களிடம் இருக்கக்கூடிய தெய்வத்தன்மையை யாரால் உணர்ந்து கொள்ள முடிகிறதோ, உங்களால் உணர்ந்து கொள்ள முடிந்தால் நீங்களும் விவேகானந்தர் தான்.